Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி ரேஷன் பருப்பில் நம்ம சுண்டைக்காய் கடையல் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துக்கிறேன், துவரம் பருப்பு. இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2-3 தண்ணி ஊற்றி நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. தெளிவான தண்ணி வர வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு எந்த டம்ளரால் பருப்பு எடுத்தனோ அதே டம்ளரால் 6லேருந்து 7 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது கூட ஒரு பூண்டு நல்லா தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வேண்டியதில்லை, தோல் மட்டும் உரித்து சேர்த்துட்டா போதும். 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ட்டு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சுண்டைக்காயை இந்த நசுக்கி எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் வெளியே வராத மாதிரி நசுக்கிக்குங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு பருப்பில் சேர்த்துக்கலாம். இதையும் இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா உப்புமே நான் இப்பயே சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருக்கும் இது. பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி மேஷர் இருந்தால் அதால் நல்லா எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்குங்க. சுண்டைக்காய் எல்லாமே நல்லா அழுத்தி அந்த விதையெல்லாமே இப்போ நசுக்கி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு கூட கடைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம ஊற வச்ச புளி வந்துட்டு இந்த மாதிரி கரைச்சி இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். 2 நிமிஷத்துக்கு கொதிச்சதும் இது கூட வந்து கடுகு, சீரகம், கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இட்லி தோசைக்கு. சாதத்துக்குமே கூட ஏதாச்சும் பொரியல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது ரேஷன் பருப்பில் தான் செஞ்சாங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. Thank you friends. Try பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.